அடிக்கடி உதால உதால போறாரு, என்னத்துக்கு கண்டு தெரியல. அங்கே ஒரு பொட்டை இருக்கு, சம்பந்தம் பேச போறாரோ. ஓஹோ, இவர் இதால விரட்டுக்கும் நான் இருக்கா என்னடிக்கு கூப்பிடுவோம் அவரை தான் நான் பாக்குறேன். இவர் எங்க நெடுகரும் உங்க போறாரு, ஒவ்வொரு நாளும் போறேன். இவர் என்னத்துக்கு அந்த பொட்டைக்கு சம்பந்தம் பேச போறாரு? எங்கள்கிட்ட இவர் புள்ள இருக்குத்தானே, அவ கூப்பிடுவோம் எல்லாம் ஆளை விரட்டுக்கும். திரும்பி வாரார் போல் விளக்க என்னடிக்கு இருக்கா கூப்பிடுவோம். தம்பி தம்பி இங்க வா தம்பி, என்ன நான் கதை சொல்லணும், இங்க வானே, இங்க வாப்பு, இங்க வானே, இங்க வானே கதை சொல்ல, இங்க வானே, இங்க வானே கொஞ்சம் தள்ளி.
என்னண்ணே ஏன்னு வேற சொன்னேன்?
வேலை உங்க போற எங்க போறாண்டாதான் நான் கேட்டேன். நான் புரோக்கர் வேலை பாக்குறியோ.
அது அங்க அந்த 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 விடுதிகள்.
ஓ,
அந்த அந்த ஆள் நடுகலம் பொட்டைக்கு சம்பந்தம் பேர் சம்பந்தம் பேரன்னு சொல்லி நடுகலம் தந்தபடி.
மாப்பிள்ளை எங்க?
மாப்பிள்ளை லண்டன்.
லண்டனே?
லண்டன் மாப்பிள்ளை நல்ல உத்தியோகம் பாக்குறான் அவன். ஓ,
அப்ப அவள் இங்க ஒருத்தனை காதலிக்கிறாள், அது தெரியாது.
காதலிக்கிறாள்?
ஓ,
அப்ப பொட்டைக்கு விருப்பம் இல்லையே.
யாருக்கு தெரியும்? நீங்கள் தகப்பன் செய்ய, தகப்பன் தானே செய்ய நிக்குது.
தகப்பன் தான் தந்தது.
தகப்பன் தந்ததே.
ஓ,
அதே மாதிரி அப்படி ஏன் அங்க இங்க போறீங்க? என்ன மாதிரி பொம்பளை இருக்குது, பாவன் உத விட்டுட்டு எவ்வளவு ப்ரோ.
நே இதெல்லாம் இப்ப பார்த்து கிட்ட மாட்டேன் கொஞ்சம் சரி. அவையில எனக்கு புரோக்கர் காசு அப்படி 1 லட்சம்
எவ்வளவு தெரியும்? அவன் நான் உனக்கு 2 லட்சம் தரனே.
என்னன்னு சொல்லு.
எவ்வளவு நல்ல பொம்பளையடா, என்ன பொம்பளை வயதும் குறைவடா.
ஆ, லண்டன் டக்குன்னு மாறி நிக்கிற போறோட என்ன
என்ன செய்யற? அது லண்டன் எத்தனையோ
அப்புறம் அவங்க சண்டைக்கு இல்லை வந்துருவாங்க.
அவங்கள என்ன தானே அந்த பொட்டை செய்ய மாட்டேன்னு நான் நினைக்கிறேன். அது ஒருத்தரை காதலிக்குது.
அவனை தான் செய்யறான்னு.
வடிவா தெரியும், வடிவா தெரியுமா அவன்?
என்ன உனக்கு தெரியும்?
எனக்கு தெரியும் அந்த பொட்டைய ஒருத்தனோட நடுக கதைக்குது. அதை நம்பி நீ போறிய உதுக்குள்ள ஏமாத்த போறாங்க உன்னை.
ஆ,
சரி, பின்னே எனக்கு காதும் தராம உன்னை கலைக்க போறாங்க.
என்ன சொல்ற நீ இப்படி ஒரு
நீ என்ன என்னட்ட ஒரு பொம்பளையா இருக்கடா, நல்ல வடிவான பொம்பளையடா, தங்க பவுனடா.
ஏன் அதுவும் வெளிநாட்டுக்கு எப்போ போதான்?
நான் நீ 1 லட்சத்துக்கு நிக்கிறா, நான் 2 லட்சம் தருவேனடா தம்பி.
என்னடா இப்ப முதல் சொல்லான உத
ஓ, நீ முதல் உதால உதால போற, இந்த நேரம் உதால போற, யாருக்கு தெரியும் நீ புரோக்கர்? இப்ப வந்த அப்புறம் உன்னை கூப்பிட்டபடியா கேட்டேன்.
இப்ப நீ அவங்கள்ட்ட போய் சொல்ல,
அவங்ககிட்ட சொல்ல நான் அது அந்த லண்டன் மாப்பிள்ளை வேண்டாமன்ட்டுட்டான், அவங்களுக்கு வேற எங்க பாக்குற மாமன்னு சொல்லிவிடான்னு எங்கட பிள்ளைய கொழி விட. யோசிக்காத, நான் காசு இல்லை பெருசு, நான் தருவன் தானே 2 லட்சம்.
அவங்கள அவன் தோப்பன்காரன் புல்லாத ஆளான.
அது ஆபனம் வீட்டுக்காரனே
தோப்பன் அவங்கள அடிச்சு போடுவாங்க, வெட்டு கொத்தி போடுவாங்க. அதான் என்ன பயமாடா. அப்புறம் என்ன இதை மாட்டேன்னு சொல்லுவான். ஆனா வடிவா தெரிஞ்சா சொல்லுவானே. யாரு என்ன அவன் உண்மை வடிவா தெரியுமா? அவன் லவ் பண்றான்.
அவன் லவ் பண்றாளடா.
நீ சும்மா சொல்லணே, லண்டன் புள்ளையோ
நான் சும்மா சொல்லி அந்த பொட்டை தைச்சலாம் இவே தங்கட பொட்டைக்கு விருப்பம் இல்லாம கொண்டு பொட்டையை நடந்துட்டா என்ன செய்யறா? பொடியனை விட்டு
அவன் வெளிநாட்டுக்கார பொடிக்கணும். அவன் உடனே சில நேரம் பெற சொல்லி வந்தா அப்புறம் அப்புறம் இப்படி ஏமாத்தி விட்டா
வந்து போன அப்புறம் அந்த பொடியன் தைச்சல கொண்டு நடந்து செத்தா அதுக்கு என்ன கிடையாது.
என்னண்ணே நீ இப்படி ஒரு குண்டை போடுற எனக்கு.
உனக்கு காசும் இல்லாம போ, இல்லாம இல்லாம போகுது. நீ வா, 2 லட்சம் தரலாம் உனக்கு. இந்த பொம்பளை உனக்கு கொண்டே விட்டாலும் பரவாயில்லை. அங்க லண்டனில் இந்த புள்ள என்ன குணமான புள்ள. இதெல்லாம் யோசிச்சு நீ செய்கிறே இல்லையே. புரோக்கர் அப்புறம் சும்மா போறது விளையாட்டான அலுவல்.
என்னண்ணா கேட்டா அப்புறம் அது இப்படி ஒன்று சொல்றான். நீ இப்ப லவ் பண்றேன்னு சொன்னா அப்புறம் என்னண்ணே தச்சலம் அவன் வெளிநாட்டில இருந்து வந்தா பிறகு பேந்து இவள் மாட்டலன்னு தச்சலம் ஓடினாளாண்டால் அப்புறம் அந்தபடி என்ன கல்லு இது பிரச்சனை.
அது பிரச்சனை தான் தம்பி.
மினாக்கட்டு கல்யாணம் விட்டு கண்டு வேற
அவ்வளோ காசுல படிச்ச அவங்க வந்தா
பின்னி என்னண்ணே இந்த கதையை கேள்விப்பட்டோன்னே நீ எனக்கு இந்த கதையை கேட்டோன்னே எனக்கு இப்ப மண்டை தலை இடிக்குது.
உனக்கு மண்டை விறகி என்ன தலையை சுத்துது இந்த கதையை கேட்க.
எனக்கு ஒரு சந்தேகமான, நீ இப்படி சும்மா சொல்லி உங்க அங்க அவளுக்கு கட்டுறதுக்கு தான் இப்படி சொல்றியோன்னு தெரியல.
டே புள்ளைய பொம்பளைய தூக்கிடந்து உனக்கு முன்னால விடட்டும். எப்படி பொம்பளைன்னு பார்க்க.
அப்ப அந்த இந்த பிள்ளைக்கு வேற ஒரு மாப்பிள்ளை, லண்டன் மாப்பிள்ளைய பார்ப்போம். லண்டன் சுவிஸ்
சீ, இந்த மாப்பிள்ளை தான்டா நல்ல மாப்பிள்ளை போலடா கொண்டு வாங்க. ஏன் பாரத்தை விடுவா?
என்னண்ணா இது அங்கேயே இல்லை நான் சொல்லி போட்டேன்.
அங்க சொன்னாலும் அது அவைக்கு வேற ஒன்றை பேரன்.
அதுக்கு வேறைய பார்க்கவே
ஓ, வேற ஒன்றை பேரடா
டெலிஃபோன் நம்பரே இல்லை. நான் அவ்வளவு கேட்டு கொண்டு நிற்கிறாளே. இப்ப நான் கொடுக்கறதுக்கு ஆயுதம் நல்ல காலம் கொடுக்கலேன்னு.
கொடுக்காத. இந்த பொம்பளை, இந்த பிள்ளை நல்லா படிச்ச பொம்பளை, குணமான புள்ள, நல்லா வேலை செய்யும்.
அந்த பிள்ளை நல்லா படிச்சதா?
அப்படித்தானடா பொய் சொல்லி நான் நேர்மையா சொல்றேன். உனக்கு இந்த புள்ள நல்ல புள்ளையாண்டு வேலையெல்லாம் செய்வாள், படிச்ச புள்ள. அவைகளும் அப்படி சொல்லித்தானே லண்டனுக்கு அனுப்ப நிக்கினான்.
அது நல்லா சமைக்குமாம்.
சமைக்க மாட்டேன்னா முந்தி காதலிச்சவனை என்ன செய்கிறது அதுக்கு?
நான் புள்ளேன்னு போட்டோ தான் பார்த்தேன். புள்ளையோட இன்னும் கதை கேள நான்.
அப்ப அந்த புள்ளைய கூப்பிட்டு நீ கேள் முடிவே என்ன செய்ய புரியல.
அது தச்சல ஓமன்னு சொன்னா விடாட்டேனா?
தான் காதலிக்குதான்னு சொன்னா நீ விடு அந்த சம்பந்தத்தை, எங்கட இதுக்கு கொண்டு வா.
என்னடா நீ ஒரு பிளானா தான் நிக்கிற. நீ என்ன லண்டனுக்கு அனுப்புறான்டே முடிவு எடுத்தாச்சு. என்ன சீதனம் வச்சிருக்கிற?
எனக்கு ஒன்றுமில்ல தம்பி, அங்க லண்டன் மாப்பிள்ளைடா பேருந்தே என்னடா சீதனம் கேக்குறாங்க.
அவங்க எப்படியும் கேப்பாங்களான்னு தங்கட இதுக்கு கேப்பாங்களான்னு.
இந்த புள்ள வடிவே இல்லை.
வடிவண்டே இல்ல புள்ளைகளும் இப்ப கிரீமொளை பூசை எல்லாம் படிவு தானே. இப்ப யார் வடிவில்லாத புள்ள?
இந்த புள்ள கிரீம் பூசுறையில இயற்கையால வந்த இது.
அப்போ ஒரு சீதனமும் இல்ல, ஆனா லண்டன் மாப்பிள்ள போகணும்.
கொஞ்சம் கொஞ்சம் நகைகளை போட்டு விடுவாமே புள்ள போறதுக்கு. நாங்கள் அப்படின்னு சும்மா விடுவோமே புள்ளைய, ஏதோ ஒன்று போட்டு தானே விட வேணும்.
அப்ப என்னென்ன வச்சிருக்கிற, என்னத்தை போட போற?
கிடக்கிற நகைகளை போடுவோமேடா.
அப்ப வேற ஒரு மாப்பிள்ளை உண்டை கொண்டு வரேன் உனக்கு. அந்த அந்த பிட்டைக்கு பார்த்து கொண்டு.
இதோட எத்தனை தெரிய போற? இது நேரடியா நான் என்னடா புரோக்கர் காசை வாங்கிட நீ போகல.
அவங்கள 1 லட்சம் தான் தாரேன்னு சொன்னவங்க.
அப்ப நான் உனக்கு ரெண்டுல சாரம் பண்ணேன். கிடக்கிற நகைகளையும் போட்டுக்கிட்டு புள்ளைய கொண்டே விட்டுட்டு வருவோம்.
ஒரு போட்டோவை போய் அவருக்கு எடுத்தணும் பாப்பேன்.
சரி, நான் போட்டு பார்ப்போமே தம்பி. நிப்பியலை நான் போட்டு எடுத்தேன்னு வேற.
எடுத்தேன் வாணா, போய் டக்கான்னு வேலைக்கு வாணா.
என்னடா தம்பி, இங்க பாருங்க தம்பி, இந்த புள்ள கிளி குஞ்சு மாதிரி பார்த்தாலும் விட மாட்டாங்க. புரோக்கர் மேல ஒருத்தி பாருங்க, அவங்களே விட மாட்டாங்களே இந்த புள்ளைய.
யார் மாப்பிள்ளையோ?
மாப்பிள்ளை கிளி குஞ்சு மாதிரி கிட பார், எப்படி வடிவான இந்த புள்ளையில.
அப்ப இதே மாதிரி தானே நான் அதை அங்க கொடுத்து பாக்குறேன். கொடுத்து போட்டு
வேற இடத்துக்கு போக கூடாது. நீங்களாம் பாக்குற மாப்பிள்ளை சரியா இருக்கணும்.
அந்த மாப்பிள்ளை தானே, அது இல்லாட்டி வேற சுவிஸ் வந்தாலும் வேண்டாமே.
அந்த மாப்பிள்ளைய தான்
ஏன்னா அந்த மாப்பிள்ளைய தான் தான் நிக்கிறேன். ஏன்னா
உடகாடியில போட்டா வடிவான மாப்பிள்ளை இல்லை அது. ஓ
வேற வடிவில்லையே அவங்களும் மற்ற வடி.
அதுவும் நல்ல வடிவான மாப்பிள்ளை, குணநடையான பிடிக்க நாங்க லண்டன் மாப்பிள்ளை. ஏன் வீடு அநியாயமா
என்ன சரியா எரிச்சல் பிடிச்ச ஆளா கிடக்கு.
எரிச்சல் ஒரு பக்கத்துல கிடா கிடக்கும். கதை சிதறல வில்ல.
எனக்கு 2 லட்சம் திராட்டிக்கு வந்து நான் சண்டைக்கு வந்துடுவேன்.
ஓ, நீ 2 லட்சம் நான் தருவேன்டா. நீ பா குடு கைய.
கட்டாயம் கட்டாயம் தரணும்.
தருவேன்டா. 2 லட்சம் இல்லை, நான் 10 லட்சம் கிடான்னு தருவேன். நான் தாரது 2 லட்சம் தான்.
முதல் 2 லட்சம் இந்த சீதனங்களை இதெல்லாம் அவன் வேண்டாம தச்செல்லாம் செய்தால் எந்த கொஞ்சம் உண்டனா தருவணும் பார்த்து.
ஓமோ. ஓ, நான் பார்த்து இந்த அவன் அனுப்புங்களா புள்ளிகளும் பார்த்து பார்த்து உங்க குடும்பத்தையே நான் கவனிப்பேன்டா.
இப்படித்தானே எல்லாரும் எத்தனை பேர் எங்களை சொல்லி இருக்கிறோம். இப்படி சொல்லி போட்ட இந்த தங்கட காரியம் முடிஞ்ச உடனே இப்ப இந்த எங்களை யாருன்னே தெரியாண்டு விடும்.
ஏய், நான் கேட்பாங்க. நான் அப்படி செய்ய மாட்டேன்.
அப்புறம் அதுக்கப்புறம் இந்த நெடுகாலம் இது கேட்க கூடாது, போன் நம்பரை வேண்டித்தா போன் நம்பரை வேண்டித்தான்னு சொல்லி கேட்கப்படா.
சீ, நீங்கள் நான் எதிர்பார்த்து கொண்டிருப்பேன். எப்ப இல்ல எப்ப இந்த பிள்ளைக்கு சரி வருமாண்டு
என்ன போன் நம்பர் அது முதல் இப்ப அந்த வீட்டுக்காரருக்கு என்ன சொல்றோன்னு என்ன தெரியுது. இப்ப
அதை போய் நீ காசு கொண்டு வா.
இடையில மறைஞ்சே இப்ப காய்ச்சதுக்கு நான் என்ன செய்யறது?
அது நான் போனேன் அடிக்கடி உங்க உங்க போத்தானே நான் கூப்பிட்டு கேட்டேன்.
அப்ப முதலே போகும் முதல்ல கேட்டிருக்கலாம்.
எனக்கு தெரியும். அதானே நான் சந்தேகப்பட்டேன், உங்க போறாருன்னு தானே நான் சந்தேகப்பட்டேன். இந்த புரோக்கரேன்னு உங்க உங்க போகுது இங்க என்ன நான் எங்களையும் பொம்பளை பிள்ளை இருக்குதானே கேட்டிருக்கலாம் தானே முதல் சொல்லலையே ஆகுமா இல்லாட்டி இதுக்கு மாதிரி பொம்பளை பிள்ளை இருக்கண்டு ஒருத்தரும்
அது சீதனங்கள் உண்டு மில்லியன் போட்டு ஒரு தரம் வேண்டையில போலடா.
அவ சும்மா கொண்டு போவாங்களடா. இந்த புள்ளைய பார்த்து சும்மாவே கொண்டு போவாங்க, சீதனம் வேண்டாம.
நல்லா கொண்டு போற இடத்த கூட நானு. அப்ப
அது வேண்டாம். நீ ஏன் நல்ல பிள்ளையாகிற நல்ல புரோக்கராகிறாங்க நல்லா சில பேர் மாத்தி போடுவாங்களே இல்லடா, காசுக்காக கொண்டே குடிகாரங்களையும் கொடுத்துருவாங்களேடா.
இது நல்ல கதை தான் நீளம் பார்த்தா. அப்ப நான் போறேன், அங்க போய் அவங்களோட கதைச்சு பார்ப்போம்.
ஆ ஆ
இப்போதைக்கு ஒன்றும் சொல்லி போறானே அந்த வீட்டுக்காரர்கிட்ட.
சரி, அதை நான் சொல்ல மாட்டேன்.
என்ன அவங்களை இப்ப என்ன கலைச்சு பிடிச்சி என்ன அடிச்சு போடுவாங்க பார்த்து அங்க வந்த மாப்பிள்ளையும் இங்க இந்த மேனேஜருக்கு தள்ளி விட்டுட்டானுண்டா என்ன தானே போறேன்.
நான்
நான் சாடையா நீ அந்த பிரச்சனை என்ன மாதிரி எல்லாம் வடிவா பார்த்துட்டு தான் இனி சாடையா கதைக்கணும்.
பார்த்துட்டு
ஏனண்டா இல்லாட்டி கதைக்கணும். நான் புள்ளியோட இருக்கா ரகசியமா கதைக்க போறேன்.
ஓ அந்த புள்ளியுடைய கதை நீ கூப்பிட்டு நான் போட்டு அப்படி என்னோட கதையை நான் கண்டிருக்கிறேங்க என்ன முறை.
கதைச்சு பார்த்துட்டு
அப்ப நீ அதை கொண்டே அதை மாத்தி அமை.
அதுல இப்ப விட்டுட்டான யாருக்கு தெரியும்
அப்ப அதை நீ இருக்க வேற நோமலா அந்த புள்ளைய.
அப்படின்ற. சரி அப்படி விசாரிச்சு பார்த்துட்டு புள்ளியோருக்கா கேட்டு பார்ப்போம்.
ஆ சில மாப்பிள்ளை இந்த சில பிடிச்சு கொண்டாலும் ஒன்றும் செய்யலாதானே பொம்பளைய. அவளு மோமெண்டாள்.
அவள் ஓமண்டா பேருந்து என்ன செய்து வைக்கிறான் பேருந்து கிளி குஞ்சுக்கு வேற ஒரு புலி குஞ்சை பார்த்து செய்து வைப்போம்.
அது ஆண்டவரை தான் கேட்கணும். இந்த பிள்ளைக்கு கட்டாயம் வரும் சம்பந்தம் வந்தே தீரும், பிள்ளைக்கு நல்ல இடம் கிடைக்கும், ஏதோ நீ பார்த்து செய், அவ்வளவுதான்.
அப்ப நான் போட்டு போய் இந்த கதைச்சு போட்டு சொல்றேன் நான்.
ஓ சொல்லு.
சரியே,
வணக்கம் உறவுகளே.
வணக்கம்.
இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குற நீங்கள் கொமெண்ட் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, அந்த பெல் பட்டில கொஞ்சம் அமர்த்தி விடுங்கோ.
லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
அப்ப எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும். அடுத்த முறைக்கு உங்களுக்கு வீடியோ வெகு விரைவில் உங்களுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கும்.
அடுத்த வீடியோவில் உங்களோட குஞ்சியம்மா
குஞ்சியம்மா உங்களை பார்க்க வருவேன்.
அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்பா.
அடுத்த வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திப்போம்.
அதுக்கு இப்ப நாங்கள் இப்போதைக்கு செட்டா கட்டிடுவோம்.
See you, bye.
bye
என்னட்ட இருக்கடா
தம்பி, ஒரு கட் பண்ணு.
100 தங்கப்பவன் நகை.
எங்கட பஸ் தான் எங்க போகுது? கட் பண்ணி விட போடுறா.
என்னடா?
எந்த புள்ள என்ன போட்டோ வரணும் கிளி குஞ்சு தானே பார்த்தா மாப்பிள்ள விட மாட்டான்னு சும்மா அவிச்ச கதையான.
ம்
சரி உஷாரா வரணும்.
ம்.
ரைட் போடணும்.